வணக்கம் motor vikatan வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம ஃபோர்ட்னா எல்லாத்துக்குமே நம்ம கண்ட்ரில தெரிஞ்சது என்னன்னா, நம்ம இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க 1995ல அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃபுட் ஸ்டெப் வச்சாங்க. வரும்போது அவங்க செடான்ஸ்ல ஒரு ப்ரீமியர் மாடலான ஒரு ஃபோர்ட் எஸ்காட்ன்ற ஒரு மாடலோட லான்ச் பண்ணாங்க இந்தியன் மாடல்ல. பட் ஆன்கோயிங் மார்க்கெட் பார்க்க போதும் இந்த கண்ட்ரியோட எக்கனாமி ஸ்டைல் அதெல்லாம் பார்க்கும் போதும் அவங்கள வந்து அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. அவங்க பல மாடல்ஸ் பல வருஷமா பேக் டு பேக் ரிலீஸ் பண்ணி பார்த்தாலும் அவ்வளோ ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் பிராண்டாக அந்த ஃபோர்ட் நிறுவனம் வந்து மார்க்கெட்ல ஷைன் ஆகல. ஸோ அதை பேஸ் பண்ணி அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியனோட ரியல் டைம் ரிக்குவயர்மெண்ட் என்ன இருக்கு, காஸ்ட் ஃபேக்டர் என்ன இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஒரு ஃபோர்ட் ஃபீகோன்ற ஒரு ஹேட்ச்பேக்கை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஃபோர்ட் ஃபீகோ பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய சக்ஸஸ்ஃபுல் பிரேக் த்ரூ கொடுத்தது. ஃபோர்டுன்ற பிராண்டுக்கே ஒரு பெரிய நேம் மார்க்கெட்ல வந்தது அந்த ஃபீகோனால தான். அதை பேஸ் பண்ணி அடுத்தது ஃபீகோ ஒரு நல்ல ஹிட்டான கான்செப்ட்னால ஒரு 4 மீட்டர் செக்மெண்ட்ல ஈகோ ஸ்போர்ட் அடுத்தது லான்ச் பண்ணாங்க. அதுவும் ஒரு ரொம்ப டெரிபிளான ஹிட்டை மார்க்கெட்ல கொண்டு வந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி இப்போ அடுத்தது இந்த ஃபீகோ வந்து ஒரு ரொம்ப எப்படி சொல்றதுன்னா சக்சஸ்ஃபுல்லோட சூப்பர் சக்சஸ்ஃபுல்னு கூட சொல்லலாம் ஃபோர்டுக்கு. ஸோ அதோட ஒரு இன்ஸ்பிரேஷனை பேஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி ஒரு நியூ கார் அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஃபிகோ ஆஸ்பயர். ஆஸ்பயரோட கம்பீட்டிங் அதர் கார்ஸ் மார்க்கெட்ல என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஹோண்டா அமேஸ் இருக்கு, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, அதுக்கப்புறம் டாடா ஜெஸ்ட், அப்புறம் ஹுண்டாய் எக்ஸென்ட் இருக்குது. ஸோ டிசைன் வைஸ் இதோட ஃப்ரண்ட் லுக்ஸ் வந்து ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் கொடுத்துருக்கு. So it's more appealing. மற்றபடி இந்த செக்மெண்ட்ல இருக்க மற்ற கார்ஸை கம்பேர் பண்ணோம்னா இதோட சைட் வியூஸ் அண்ட் ரியர் வியூஸ்லாம் பார்க்க போனீங்க more and average design and looks தான். ஃபிகோ ஆஸ்பயர், இந்த ஆஸ்பயரோட இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டேஷ்போர்ட் சொல்ல போனா கூட ஒரு சேஞ்சஸுமே இல்லை. இது ஈகோ ஸ்போர்ட், நியூ ஃபியஸ்டா அதோட இன்டீரியர்ஸ் அப்படியே தான் இருக்குது. ஸோ ஒரு மைனர் மாடிஃபிகேஷன் சேஞ்சஸ் கூட, ஒரு லுக்ஸ் ஆஃப் it கூட எதுவுமே அவங்க மாத்தல. ஸோ இதுல அடுத்தது வந்து ஒரு மைக்கி ஆப்ஷன் ஒரு புது டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க கீழே. இது எப்படின்னா இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பேரண்ட் வந்து வீட்டில் பசங்க கிட்ட வண்டி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஸ்பீட்ல போகணும், பாட்டு லவுடா வச்சுட்டு கவனம் மாறாம போகணும், அந்த மாதிரினா ஒரு ப்ரீசெட் ஆப்ஷன்ஸ் அந்த கீழே நம்ம ஃபீட் பண்ணலாம். ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த ஆஸ்பயர்ல கொடுத்துருக்காங்க. என்ட்ரி லெவல் பேஸ் மாடல் என்ன ஒரு லிமிடெட் எடிஷன் எதுவாக இருந்தாலும் டாப் எண்டாக இருந்தாலும் இதுல வந்து பேசிக் ஏர்பேக் சேஃப்டி அதெல்லாமே ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. So leg room, head room பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் சீட்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. ஃபார் 6 ஃபுட்டர் இந்த கார் உட்காந்து டிரைவ் பண்ணுறதுக்கு ரோட் விசிபிலிட்டி, அதுக்கப்புறம் leg room, knee room, steering எல்லாம் ரொம்ப இன்டாக்டாக இருக்கு. இந்த கார்ல சின்ன காரு இல்லாட்டி என்ட்ரி லெவல் காருன்னு சொன்னா கூட இந்த காரோட பேசிக் ஃபெசிலிட்டிஸ், இந்த கப் ஹோல்டர்ஸ், பாட்டில் ஹோல்டர்ஸ், இந்த மாதிரியான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே ரொம்ப நல்லா பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ரியர் சீட், இந்த ரியர் சீட் பார்த்தீங்கன்னா கூட ஒரு 3 பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளா உட்காரலாம். என்ன ஹைட் இருந்தாலும் irrespective what height it is, நம்ம பின்னாடி ரொம்ப நல்ல சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்கு. ஸோ தை சப்போர்ட்டு கொஞ்சம் டாலா இருக்கனால பின்னாடி உட்காரவங்களுக்கு இந்த கால் வலிக்குது அந்த மாதிரிலாம் ஒரு ப்ராப்ளமே இருக்காது. இந்த நியூ ஆஸ்பயரோட பூட் ஸ்பேஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு 359 litres of boot capacity இருக்கிறது. ஒரு ஃபேமிலி ஒரு 4 மெம்பர் 5 மெம்பர் ஷார்ட் ட்ரிப்ஸ்க்கு பண்றதுக்கு ஒரு ஐடியலான சஃபிஷியண்டான ஒரு பூட் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இந்த கார்ல இருக்க பூட் ஸ்பேஸ் ஒன்றும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதம்னு சொல்ல முடியாது, அதுக்குன்னு ரொம்ப சின்னதும் இல்லை. மார்க்கெட்ல இருக்க மற்ற காம்படிட்டர் கார்ஸ் லைக் அமேஸ், டிசைருக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. ஆஸ்பயர்ல இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ஜின் வேரியன்ஸ் இருக்குது. பெட்ரோல்ல 2 type of engines, 1.2 litre and 1.5 litre. 1.2 வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன், 1.5 வந்து ஆட்டோ டிரான்ஸ்ல இருக்குது. இப்போ நம்ம ஓட்டி போயிட்டு இருக்கிறது வந்து 1.2 பெட்ரோல். இது ஒரு 5 speed manual gear box, 86 horse power திறனுடைய கார் இது. பெட்ரோல் வந்து அந்த ஒரு கிரேட் ஃபீல் இல்லை. ஒரு 1.2 லிட்டர் கார் ஓட்டுறோம், அதுக்கேற்ற மாதிரி கிறிஸ்பா பெப்பியா இருக்கும்னு சொல்ல முடியாது. அதே comparison to same Aspire diesel 5 speed gear box வந்து 100 bhp கொடுத்துருக்காங்க. ஃபோர்ட் நார்மலாவே அவங்க டீசல் இன்ஜின்ஸ்க்கு ரொம்ப பேர் போனதுனால டீசல் ரொம்ப சுப்பீரியரா பண்ணியிருக்கிறாங்க. கஸ்டமரோட சாய்ஸ் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லைக் பண்றதோ ப்ரிஃபர் பண்றதோ இந்த வண்டியை பர்டிகுலரா பேச போனோம்னா diesel is any day better. Drive comfort, drivers view, handling இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்னு சொல்ல முடியல. As a drivers car more ஆப்டிமமாக தான் இருக்குது. ஸோ மற்ற காரோட கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா குறை சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லாட்டியும் பெட்டரா ஒன்றும் பெருசாக சேஞ்சஸ் கொடுக்கல இந்த புது வண்டியில. மற்றபடி சஸ்பென்ஷன் வந்து it's very average. நார்மலான ஒரு சின்ன பம்ப்ஸ் கூட ஃபீல் பண்ண முடியுது. Road stability is good. So weight வந்து லைட் வெயிட் இருக்கனால தான் நம்மளுக்கு சஸ்பென்ஷனில் வந்து இந்த வைப்ரேஷன், இந்த ஸ்டெபிலிட்டியில் இந்த ஃபால்ட்லாம் நம்மளுக்கு தெரியுது. ஆஸ்பயர்ல ப்ரைஸிங்னு பார்க்க போனோம்னா அது வந்து பெட்ரோல் அண்ட் டீசல் காஸ்க்கு வந்து petrol starts from 6 to 9 lakhs ரேஞ்சுக்கு இருக்கு. டீசல் வந்து ஒரு 7 to 10 lakhs ரேஞ்சில் இருக்கு. மார்க்கெட்ல மற்ற கார்ஸோட price wise more or less average price தான் இருக்கு. பெர்ஃபார்மன்ஸ் சைட் நம்ம சஜஷன் சொல்ல போனால் பெட்ரோல் வந்து ரொம்ப கிரேட்லாம் கிடையாது. இந்த பட்ஜெட், இந்த ப்ரைஸ், இந்த காருக்கு சூட்டபிளானது டீசல் கேட்டகரிக்கு மட்டும்தான். ஸோ ப்ரிஃபரபிளி இதை கஸ்டமர்ஸ் வாங்கணும்னு சாய்ஸ்னு எடுக்க போனாங்கன்னா டீசல் தான் எங்களோட ஒப்பீனியன்.